Everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான பரோட்டா குருமா தாங்க பார்க்க போகிறோம். எம்டி குருமா. அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 10-20 உரித்து வச்சுருக்கிறேன். சின்ன பீஸ் தேங்காய் அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் கசகசா, ஒரு 5 முந்திரி. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. தாளிக்க கடாய் எடுத்து வச்சுருக்கேன், இரும்பு கடாய். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சிப்பூ எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோட கலந்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு 3 எடுத்து அதையும் சாப் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா அதையும் போட்டுக்கலாம். மசாலா ஐட்டம்ஸ்லாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள். இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இது வந்து எம்டி பரோட்டா குருமா தாங்க. நீங்கள் வந்து சப்பாத்தி, பரோட்டா, பூரி எதுக்குனாலும் சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸோடய சாப்பிட்லாம், இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்ச தேங்காய், முந்திரி, சின்ன வெங்காயம், சோம்பு இதெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, கசகசா, அந்த மசாலாவே இதிலே சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதையும் இதோட தேவையான அளவு தண்ணியும் கலந்து கொதிக்க விட்டுறலாங்க. உங்களுக்கு திக்னஸாக வேணும்னா இந்த தண்ணியே போதும், இல்லை இன்னும் கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொதித்து வரும்போது கொஞ்சம் திக்னஸ் ஆயிருங்க. நான் வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே போட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் புதினா இருந்தால் போட்டுக்கோங்க. எங்கிட்ட கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தான் இருக்குது. மேலே கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க, நமக்கு சால்னா ரெடி ஆயிரும். ஒரு 5 நிமிஷம் இல்லை 7 நிமிஷம் கொஞ்சம் கொதிக்கட்டும். கோதுமை மாவு முதலே பிசைஞ்சு வச்சாச்சுங்க. பரோட்டாக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஆம்லேட் பரோட்டா தாங்க செய்ய போகிறேன். முட்டை நல்லா இதில் அப்ளை பண்ணிட்டேன். தவா நல்லா காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுட்டு போட்டுட்டு நம்ம சால்னா ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்னஸாக கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம போட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆல்மோஸ்ட் பரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டின்னர் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துடலாம்.
அடடடா, பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம எம்மியாக இருக்குது. சுட சுட இருக்குது. செம்மையாக கொதிக்குது. சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ரெடியும் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஹா, செம்ம கொஞ்சம் சுடுது.